எங்க துறைக்குள்ள எந்த பக்கம் போனாலும் சாதனை சாதனை சாதனைன்னு தான் இருக்கு. அப்படிப்பட்ட சாதனையை செஞ்சுக்கிட்டு இருக்க எங்க துறை மேல அந்த அதிமுகக்கும் பாஜகக்கும் பொறாம, அதனாலதான் வேணும்னே ஈடியை ஏவி விட்டு எங்க மேல பழியா போடுறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு அமைச்சர் சொல்ல, இன்னொரு பக்கம் முன்னாடியே ஒரு அமைச்சர் என்ன சொன்னாரு, மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் காலி பணியிடங்களா அப்படின்னா என்ன, அப்பெல்லாம் இங்க எதுவுமே கிடையாதுன்னாங்க. ஆனா ரியாலிட்டியில என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா? இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மஞ்சுளா ரமேஷ் 10 வருடங்களுக்கும் மேலாக பக்தி பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
அமைச்சர் KN Nehru அவர்கள் மேல இடி வழக்கு போய்கிட்டு இருக்கு. என்ன காரணம்? இந்த லஞ்ச பிரச்சனை தானே தெரியுமே. இந்த அரசு வேலைக்காக 25ல இருந்து 35 லட்சம் வரைக்கும் மக்கள் கிட்ட காசு வாங்கிட்டு அது ஒரு 888 கோடி ஊழல்னு எல்லாம் சொன்னாங்களே, அந்த பிரச்சனை தானே அப்படின்னா அது கிடையாது, அது பழசு. ஊழல்னா ஒண்ணு மட்டும் தான் இருக்கணுமா என்ன? பல ஊழல்கள் வந்துருச்சு. இப்போ புதுசா ஒரு ஊழல் எவ்வளோ, 100 கோடி 200 கோடியான்னு கேட்டா அதெல்லாம் ரொம்ப கம்மிங்க. 1020 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இப்போ அவருடைய துறை மேல ஒரு பெரிய புகாரே எழுந்திருக்கு. இத அமலாக்கத்துறை ஒரு வழக்கா போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நகராட்சி நிர்வாகத்துறை ஒப்பந்தக்காரர்கள் கிட்ட கட்சி நிதி அப்படிங்கிற பேர்ல 7.5% இருந்து 10% வரைக்கும் லஞ்சம் வாங்கியிருக்காங்க. கழிவறைகள் கட்டுறோம், தூய்மை பணியாளர்களுடைய பணியை நிரந்தரமாக்குற அந்த ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி அதுல ஒரு பக்கம் லஞ்சம் வாங்கியிருக்காங்க.
எங்களுக்கு கை கொடுத்து ஒருவரை கட்டி அணைச்சாரு. என்னது கட்டி அணைச்சாரு? உங்களுக்கு நாங்க உள்ள வந்த அடுத்த செகண்ட் உங்களுக்கு நாங்க போஸ்டிங் கொடுப்போம்னு சொன்னாரு. சொன்ன வார்த்தையை ஏன் காப்பாத்தல?
கிராம சாலைகள், நீர்நிலைகள் இந்த மாதிரியான ஒப்பந்தங்கள்லயும் பெரிய முறைகேடு நடந்து நிறைய லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்னு ஒரு பெரிய புகாரே இப்ப எழுந்திருக்கு. இந்த ஏரிகள், நீர்நிலைகள் இந்த இடங்களை தாண்டி கட்டுமானம் கட்டுறதுக்கான ஒப்பந்தங்களா இருக்கட்டும், அதையும் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான ஒப்பந்தங்கள்ல 20ல இருந்து 25% வரைக்கும் இங்க லஞ்சம் வாங்கப்பட்டிருக்கு அப்படின்ற புகார் எழுந்திருக்கு. அப்படி பார்த்தா இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர்வழங்கல் துறை, இந்த துறைக்குள்ள காலை எடுத்து வச்சோம்னாலே எல்லா பக்கமும் லஞ்சம் நீங்க குற்றம் சாட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரியான டவுட் தான் நம்ம எல்லாருக்கும் எழுது. ஆனா அதுதான் உண்மை அப்படின்னு இடி சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாம அமலாக்கத்துறை இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. எங்க கிட்ட இது எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு. கிட்டத்தட்ட 285 பக்கங்கள்ல 300க்கும் மேற்பட்ட புகைப்படங்களை நாங்க வந்து அட்டாச் பண்ணிருக்கோம். நிறைய இந்த ஸ்கிரீன்ஷாட்ஸா இருக்கணும், இந்த பண பரிவர்த்தனை நடந்ததா இருக்கட்டும், இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே அதுல இருக்கு. சோ நாங்க தக்க ஆதாரத்தோட தான் இதை ப்ரூவ் பண்றோம். இதுக்கு கண்டிப்பா காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்தே ஆகணும். ஒருவேளை காவல்துறையினர் நாங்க கேஸ் எல்லாம் போட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா இந்த லஞ்ச ஊழல் வழக்குல காவல்துறையினருக்கும் தொடர்பு இருக்குன்னு நாங்க இன்னொரு வழக்க போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இத மறுத்திருக்க அமைச்சர் KN Nehru அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுல அவர் குறிப்பிட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய துறை எப்பயுமே சாதனையை செஞ்சுக்கிட்டு இருக்க துறை, உள்ள போனாலே எல்லா பக்கமும் சாதனை சாதனை சாதனைன்னு தான் கேக்குது. இப்படி எங்களுடைய துறை வளர்ந்துகிட்டு வர்றது பிடிக்காம அதிமுகவும் பாஜகவும் தான் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, dravida model அரசை பொறுத்த வரைக்கும் எல்லா துறைகளும் சிறந்து சூப்பரா விளங்கிட்டு இருக்கு. இது வந்து இவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, வேணும்னே புகார்களை எழுப்புறாங்க. இது எல்லாத்தையும் நான் சட்ட ரீதியாக சந்திப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸையும் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, இவ்வளவு கோடி நிதி ஒதுக்கி நான் வந்து சாலை போட்டு கொடுத்திருக்கேன், முக்கியமா வந்து இந்த நீர்நிலைகள் எல்லாம் அமைச்சு கொடுக்கறது, மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யறது, இதுக்கு எல்லாத்துக்கும் இவ்வளவு லட்சம் நிதிகள் ஒதுக்கி இருக்கேன், இவ்வளவு கோடி நிதிகள் ஒதுக்கி இருக்கேன்னு ஒரு பெரிய லிஸ்டையே போட்டு தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவு போட்டிருக்காரு. முக்கியமா அவர் சொல்ற விஷயம் என்ன, தூய்மை பணியாளர்களுக்கெல்லாம் வந்து நாங்க செய்ய வேண்டியதை செஞ்சு கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட 100-150 நாட்களை தாண்டி இந்த போராட்டம் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. ரிப்பன் மாளிகை முன்னாடி எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும் அப்படின்ற ஒரு சில கோரிக்கைகளோட தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல இறங்குனாங்க. அதையெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்களான்றதை தாண்டி முதல்ல காது கொடுத்து கேட்டீங்களா? அதுக்கு கூட நேரம் இல்லாத அளவுக்கு ரிப்பன் மாளிகை கேட்டை எகிரி குதிச்சுல ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஓ சாரி, பின்புறமா ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி திமுக நிர்வாகிகள் எல்லாரும் பிஸியா இருக்கும்போது மக்களுடைய பிரச்சனை கேட்க உங்களுக்கு எல்லாம் நேரம் இருக்குமான்னு ஒரு செகண்ட் டவுட் வருது தானே. ஆனா அமைச்சரோ எல்லாத்தையும் கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் சமீபத்துல சுகாதாரத்துறை அமைச்சரான திரு Ma subramaniyan அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு. மருத்துவத்துறையை பொறுத்த அளவுல காலி பணியிடங்கள்னு கிடையவே கிடையாதுங்க, எல்லாமே பக்காவா இருக்கு, எல்லாமே வந்து நிரப்பப்பட்டிருக்குன்னு சொல்றாரு. ஆனா இன்றளவும் செவிலியர்கள் போராட்டத்துல ஈடுபட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. பணி நியமன ஆணை வழங்கணும், பணி நிரந்தரம் பண்ணணும்னு எக்கச்சக்கமான கோரிக்கைகளை வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. செவிலிய உதவியாளர்களுக்கு வேலை கொடு.
இதுல அமைச்சர் KN Nehru அவர்கள் சொன்ன செம்ம காமெடியான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த 5 வருஷத்துல மட்டும் 24,000 கிலோமீட்டருக்கும் மேலையும் சாலைகள் போடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு தமிழகத்திலயா இருக்கட்டும், தமிழகத்தினுடைய தலைநகரா இருக்கக்கூடிய சென்னையிலயா இருக்கட்டும், பெரும்பான்மையா பேசக்கூடிய பிரச்சனை என்ன?
சாலை வசதிகள் இல்ல அப்படிங்கறதா. சமீபத்துல கூட சாலை குண்டும் குழியுமா இருந்ததுனால ஒரு பெண் ஒருத்தவங்க அவங்க குழந்தையோட வண்டியில போனப்போ தடுமாறி கீழே விழுந்த ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. பல இடங்கள்ல வண்டி வாகனங்கள் எந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, அதுக்கு ஒரே காரணம் இந்த சாலை சீரா இல்லாததுனாலதான் அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் எழுந்துகிட்டு தான் இருக்கு. ஒருவேளை நம்ம அமைச்சர்கள் அதுக்கு இந்த பிரச்சனை எதுவுமே போறது இல்லையோ, இல்ல தெரிஞ்சும் கண்டுக்காத மாதிரி இருக்காங்களான்றது ஒரு செகண்ட் நமக்கே குழப்பமா தான் இருக்கு. இது மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட இந்த 5 வருடங்கள்ல மட்டும் 158 பேருந்து நிலையங்களை நம்ம தமிழ்நாடு முழுக்க திறந்து வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை அமைச்சர் KN Nehru அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா ஒவ்வொரு ஊர்லயும் எடுத்துக்கிட்டோம்னா தரைப்பாலங்கள் எந்த அளவுக்கு சீரா இருக்கு, சாலைகள் எந்த அளவுக்கு தரமா இருக்கு அப்படிங்கறத நாளுக்கு நாள் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். சோ இவங்களுடைய உருட்டுகள் இன்னும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. ஏன்னா மக்கள் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்க நம்பிட்டு இருக்காங்க போல பாவம். இவ்வளவு பிரச்சனைகள் தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்கும்போது நம்மளுடைய முதலமைச்சர் எங்கப்பா போனாரு, ஏதாவது பேசுவாரான்னு பார்த்தா வழக்கம் போல சேம் டைலாக். நமக்கே ஒரு செகண்ட் இந்த மாநாடு படத்துல வர மாதிரி ஏதாவது லூப்ல மாட்டிக்கிட்டோமோ, என்ன எல்லாம் கேட்ட டைலாகாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சேம் டைலாக அச்சு பேசுறாம பேசி வச்சிருக்காரு. என்ன வழக்கம் போல எஸ்ஐஆரா இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம தமிழக அரசு மேல திருப்பி விட்டு நம்மள திசை திருப்புற முயற்சியில தான் வந்து மத்திய அரசு ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் நாங்கள் கலங்க மாட்டோம், மக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் அவர்கள் ஸ்ட்ராங்கா பேசியிருக்காரு. சரி, மக்களுக்கு நிறைய செய்வோம் அப்படின்னு சொன்னாரே, என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருக்காரு? ஒரு 2 எக்ஸாம்பிள் பார்ப்போமா? இத்தனை வருடங்கள் ஆட்சியில இருந்தும் இப்பெல்லாம் இல்லாம திடீர்னு பார்த்தா மாணவர்களுக்கு மடிக்கணினியும் நாங்க சைக்கிளும் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி புதுசா சொன்னாங்க. இன்னும் தேர்தலுக்கு வேற 3-4 மாசம் தான் இருக்கு. இப்ப என்னப்பா சம்பந்தமே இல்லாம அறிக்கையெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு யோசிச்சா, இல்ல நாங்க அதை நிறைவேற்றவே போறோம் அப்படின்னு சொல்லி இந்த கோயம்புத்தூர் ஏரியாக்கள்ல கூட 17,000 கிட்ட மாணவ மாணவிகளுக்கு நாங்க சைக்கிள் கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்கலாம் ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்போ அந்த கொஞ்சம் சைக்கிளை வாங்கின மாணவ மாணவிகளும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா பார்ட்டெல்லாம் உடஞ்சு விழுகுதான். இதை பத்தி தான் பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான திரு annamalai அவர்களும் தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவா போட்டிருக்காரு. சைக்கிள், புது சைக்கிள் கொடுக்குறீங்க, ஒரு சைக்கிளுக்கு 4000 சில்லற அப்படிங்கிற கணக்குல திமுக அரசு வந்து அந்த கணக்கை சொல்லியிருக்காங்க. அப்ப இவ்வளவு மாணவ மாணவிகளுக்கு இவ்வளவு கோடி செலவாகும்னு 4000 ரூபாய் போட்டு ஒரு அரசு சைக்கிள் கொடுக்குதுன்னா அதுல சின்ன பாகம் கூட தரமானதா இல்ல அப்படின்னா என்ன மாதிரியான ஊழல் இதுல நடந்திருக்கு? எங்கு தொட்டாலும் ஊழல், எதிலும் ஊழல் அப்படின்னா ஊழலில் ஊறிய திமுகன்னு பலரும் இப்ப டைட்டிலே வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சே நடந்துகிட்டு இருக்கு. சைக்கிள் வாங்கணும், ஒரு மாசம் 6 மாசம் ஓட்டணும், அதுக்கப்புறம் பழுதாகுதுன்னா கூட மனசாரும். வாங்கின புதுசுலயே சைக்கிள் இவ்வளவு டேமேஜா இருக்குன்னா அப்ப திமுக ஆட்சி எந்த அளவுக்கு டேமேஜா இருக்குன்னு இதுல இருந்தே தெரியுது. இதுல புதுசா ஒரு வாக்குறுதி, ஏன்னா இந்த 5 வருடங்கள்ல நடந்த நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்ல முக்கியமான கம்ப்ளைண்ட் என்ன, பெண்களுக்கு இலவச பேருந்தா நீங்க கொடுத்திருக்கீங்க, ஆனா ஆண்களுக்கு அப்படி எதுவுமே கிடையாதுன்னு. பெண்கள் அந்த இலவச பேருந்துல போறதுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, எந்த அளவுக்கு தன்னுடைய சுயமரியாதையை இழந்து போறாங்கன்னு பல இடங்களை நம்ம பார்த்திருக்கோம். நம்மளுடைய சேனல்லையே நிறைய மக்கள் கிட்ட இந்த இலவச பேருந்து பத்தி கருத்து கேட்டோம். பெண்கள் சொன்ன ஒரே விஷயம், இலவச பேருந்து கொடுத்துட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக ஸ்டாப்ல நிறுத்தாம ஓடுறதா இருக்கட்டும், எங்களை ஓட விடுறதா இருக்கட்டும், ஓசியில தானே வரேன்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்குன்னு. இருந்தாலும் இப்போ முதலமைச்சர் இன்னொரு வாக்குறுதியும் கொடுத்திருக்காருன்னு வட்டாரத்துக்குள்ள பேசிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, 60 வயதிற்கு மேலுள்ள ஆண்களுக்கும் இலவச பேருந்து கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி அவரோட வாக்குறுதியா கொடுத்திருக்காங்கன்ட்டு. எப்படி இதுதான் திமுகவினுடைய ஒரு டெக்னிக் இல்ல டாக்டிக்ஸ் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஏன்னா பேருந்து அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குங்கிறப்போ அதுக்கு மாறா நாங்க பேருந்தை வச்சு ஒரு வாக்குறுதியை கொடுத்து இது எல்லாத்தையும் மறக்க வச்சிருவோம் அப்படின்னு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது எதுவுமே உண்மை கிடையாது. மக்கள் நடந்த எல்லாத்தையும் மனசுல வச்சுட்டு தான் இருக்காங்க. இவ்வளவு ஏன் ஒவ்வொரு வாட்டியும் திமுக வந்து இது மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்காக மட்டும்தான் நாங்க எல்லா விஷயத்தையும் செய்றோம், காவல்துறையினரே என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னாலாம் முதல்வர் சொன்னாரு. இப்ப சமீபத்துல இந்த திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனைன்னு வந்தப்போ எவ்வளவு பேரு திமுகவுல இருந்து பேச வந்தாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. இவ்வளவு ஏன் இந்த திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனைன்னு வந்தப்போ திமுக சார்பில் இருந்து எத்தனை பேர் குரல் கொடுத்தாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா ஒரு பக்கம் பிரச்சனையெல்லாம் முத்திருச்சு, சிறுபான்மையினர் ஓட்டு நமக்கு வேணும் அப்படின்ற காரணத்துக்காக நம்மளும் கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டோமோன்னு சுதாரிச்சுக்கிட்ட திமுக அரசு. இவ்வளவு ஏன் இந்த திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனைன்னு வந்தப்போ கூட திமுக சார்பில் இருந்து யாரும் பெருசா பேச வரல. எங்க இந்து மக்களுடைய வெறுப்பு ரொம்ப நம்ம மேல வந்துருமோ அப்படின்னு சொல்லி ஏதோ ஒண்ணு ட்ரை பண்றேன்னு எம்பி கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க, கடைசியா ஒரே குண்டா தூக்கி போட்டாங்க, அது தீபத்தூணே கிடையாது, நில அளவுகள் அப்படின்னு சொல்லி. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையினர் என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அதே காவல்துறையை சேர்ந்த அதிகாரி ஒருத்தர் அங்க திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய மக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. எப்படி எப்படி தீபம் ஏத்துறதுக்கு கூட வக்கில்ல நீ பேசுறியா அப்படின்னு. இதுல இருந்தே தெரியுது திமுகவை பொறுத்த அளவுல இந்து மக்களை எந்த அளவுக்கு வஞ்சிக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஒரு இடத்துல வச்சிருக்காங்க.
ஆமா, விளக்கேத்த உனக்கு வக்கில்ல இல்ல. முடிஞ்சுதா விளக்கேத்த? முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? முடியல.
சார், அப்படிலாம் பேசாதீங்க சார். சார், அப்படிலாம் பேசாதீங்க.
ஆமா, விளக்கேத்த உனக்கு வக்கில்ல இல்ல. முடிஞ்சுதா விளக்கேத்த? முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? முடியல.
சார், அப்படிலாம் பேசாதீங்க சார். சார், அப்படிலாம் பேசாதீங்க சார். அப்படிலாம் பேசாதீங்க
ஆனா இப்போதான் ஒரு டெக்னிக்கா அவங்க இன்னும் அழகா பயன்படுத்துறாங்க. என்ன அப்படின்னா, சமீபத்துல வந்த தகவல் படி பார்த்தோம்னா பொங்கலுக்கு 2 கோடி ரேஷன் கார்டுகளுக்கு ஒரு கார்டு வீதம் 5000 ரூபாய் கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கடந்த 2 ஆண்டுகள் இந்த பொங்கல் காசு அப்படிங்கிறது கொடுக்கவே கிடையாது. அதுக்கு முன்னாடி தான் 2500 ரூபாய் கொடுத்தாங்க. ஆனா இப்போ 5000 ரூபாய் கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் 2 கோடி கார்டுகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 11 கோடிக்கும் மேல செலவாகும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு அதிகாரிகள் அவ்வளவு பணம் இங்க இல்லையே முதல்வரே அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் தெரியாது, எப்படியாவது ஒண்ணு ரெடி பண்ணி மக்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு மடைமாற்று அரசியலா பார்க்கப்படுதுன்னா, என்ன வேணா பேசிக்கலாம், அவங்களை எவ்வளவு வேணாலும் நம்ம பிரச்சனை பண்ணலாம், குடைச்சல் கொடுக்கலாம், அவங்களுக்கு எதுவுமே செய்யாம விடலாம். ஆனா கடைசி நேரத்துல இந்த பொங்கலுக்கா இருக்கட்டும், தேர்தல் நேரத்திலயா இருக்கட்டும், கொஞ்சம் அதிகமான காசை தூக்கி கொடுத்தோம்னா ஓட்டு நமக்கு தானா விழுந்துட்டு போகுதுன்னு ரொம்ப ஜாலியா கணக்கு பண்ணி தான் திமுகவை சேர்ந்த அமைச்சர்களும் அரசு அதிகாரிகளும் இருக்காங்களோன்னு இப்ப எல்லாருக்குமே தோண ஆரம்பிச்சிருக்கு. ஒட்டு மொத்தமா இந்த திமுக ஆட்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய டீடைல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Pesu Tamizha Pesu சேனலோட வெப்சைட் இப்ப ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.